வணக்கம் மக்களே. பலன் தரும் திருமுறை பதிகங்கள் அப்படின்ற ஒரு புக்கு வந்து நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒரு விஷயங்களாக நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ முதல் எடுத்திருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடுத்த காரியம் தடங்கல் இல்லாமல் நிறைவேற. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் எடுக்கிறோம், ஆனால் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் பாதியிலே வந்து நம்ம நிற்பாட்டிடுறோம் நம்மளுடைய சூழ்நிலை சுச்சுவேஷனால். ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், எந்த மாதிரியான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு இந்த பதிகம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அன்றாட கேட்குறது வாசிக்கிறது மூலமாக நம்மளுக்கு அதனுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கேட்கலாம் வாங்க. திருஞான சம்பந்தர் திருலாவாயில் சமணர்களுடன் சமயவாதம் செய்ய சென்றபோது எல்லாம் வல்ல சொக்கநாதனை வேண்டியருளிய திருப்பதிகம் அவ்வாறே சொக்கேசன் அருளால் மன்னன் வேப்பு நோயை தீர்த்து சமணர்களுடன் அனல்வாதம் முதலியன செய்து வந்தார். திருச்சிற்றம்பலம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விநாயகருடைய அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாருக்குமே வேணும். அதனால விநாயகருடைய ஸ்துதியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம பா பாராயணம் பண்ணலாம். ஐந்து கரத்தானை யானை முகத்தனை எந்த நிலம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமனொடு தேரரை வாதில் வென்றழி கத்திருள்ளமே பாதி மாதுநாய பரமனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. வைதிகத்தின் வழியோடு காதவ கைதவமுடைய கார மந்திரரை எய்திவாது செய்திருள்ளமே மைதிகழ் தருமாமணி கண்டனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. மறை வழக்கமில்லா மாப்பாவிகள் பரிதலக்கியர் பாயிடு பார்களை முறியவாது செய்யதிருள்ளமே மறியலாங்கையில் மாமழு வாழனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அறுத்த வங்கமாராயின நீர்மையை கருத்த வாழ மங்கையர்கள் தம்மோடு செருத்தவாது செய்திருள்ளமே முறித்த வான்மதி கன்னி முதல்வனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அந்த நாளர் புரியும் அருமறை சிந்தை செய்ய அருக திறங்களை சிந்தவாது செய்திருள்ளமே வெந்த நீரதனையும் விகர்த்தனை ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. வேட்டு வேள்வி செய்யும் பொருளை விழி மூட்டு சிந்தை முருட்ட மண் குண்டரை ஒட்டிவாது செய்திருள்ளமே காட்டிலானை உரித்த என் கல்வனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அழலத் தோம்பும் அருமறை யோர்திரம் விழலத் தென்னும் அருகர் திறம்திறம் கழலவாது செய்திருள்ளமே தழல் இலங்கு திருவுருவ சைவனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. நீற்று மேனியராயினர் மேலுற்ற காற்று கொள்ளவும் நில்லா அமணரை தேற்றிவாது செய்யதிருள்ளமே ஆற்றவாள ரக்கும் அருளினாய் ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. நீலமேனி அமணர் திறத்து நின் சீலம் வாது செய்யதிருள்ளமே மாலும் நான்முகனும் கொண்ட பரியதோர் கோலமேனியதாகிய குன்றமே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அன்று முப்புறஞ்சற்று அழகு நின்றதுன்று பொற்கழல் பேண அருகரை தென்றவாது செய்யதில் உள்ளமே கன்று சாக்கியர் காணா தலைவனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுதன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. கூடல் ஆலவாய் கோணை விடை கொண்டு மாடல் மேனி அமணரை வாட்டிட மாட காழிச் சம்பந்தன் மதித்த இப்பாடல் வல்லவர் பாக்கிய வாளரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். எந்த காரியத்தை செய்ய தொடங்கும் போது இந்த பதிகத்தை ஓதினால் வெற்றி கிடைக்கும். கும்பகோணத்தில் ஒரு வியாபாரி தன்னுடைய வீட்டை பழுது பார்க்க பல ஆயிரம் ரூபாய் தேவைப்பட்ட போது இந்த பதிகத்தை முழுவதும் விடாமல் பாராயணம் செய்து வந்தார். அவர் பணம் கடன் கேட்டு ஒரு சொசைட்டிக்கு மனு அனுப்பியிருந்தார். எதிர்பார்த்த காலத்தை விட மிக குறுகிய காலத்திலேயே அவரது மனு இசைவு ஆகி பணம் கைக்கு வந்து வீட்டை உடனே செப்பனிட்டார். ஆகவே நம்பிக்கையுடன் பாராயணம் செய்தால் பலனுண்டு. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணுன்றதான் ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வேண்டுதல் எந்த தடங்களும் இல்லாமல் நிறைவேறத்துக்கு இந்த பதிகம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை பாராயணம் பண்ணலாம். இல்லை எனக்கு பாராயணம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்றவங்க இதை வந்து அடிக்கடி வந்து கேட்கறது மூலமாக ஒரு நல்லது, அதாவது எடுத்த காரியம் தடங்கில்லாமல் முடியும்.